ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் அன்னஞ்சியில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக 2 3/4 சென்ட்டில் மேற்கு பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் வடக்கு பார்த்து வாசல் வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், 2 பெட்ரூம் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. தனி காம்பவுண்ட் இருக்குது. டாய்லெட் எல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே தான் இருக்குது. தரை வந்து சிமெண்ட்டு தரை போட்டது. வீடு வந்து தகரம் போட்ட வீடு. பாதை வசதி 20 அடி 15 அடி பாதை வசதி இருக்குது. பழைய வீடு தான். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. School, college, bus stop, medical shop, petrol bunk, ATM, bank இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. இந்த வீட்டிலேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 20 லட்சம் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.